இப்ப பாருங்க, இந்த உலகத்து தன்மையா நீங்க இருக்கிறீங்க, எதையும் சரியா செய்றீங்களா? நிம்மதியா வாழ்றீங்களா? அப்ப எதை விட்டுட்டு போகணும்? இந்த உலகத்து விஷயத்தை விட்டு ஆன்மீகத்துக்கு போனதான் திரும்பி வந்து இதை செய்யலாம். அப்ப ஆன்மீகத்துக்கு போனா விட்டுட்டு போறல, ஆன்மீகத்துக்கு போனதான் இந்த விட்டுட்டு என்ன ஒன்றையும் செய்ய விடாத அந்த உலகத்து கரமாக விட்டு விடுங்க தான் சொன்ன மாறி கொடுத்தாங்க. அதை அங்க போனா தான் இது விடுபடும், அப்பதான் நீ உலகத்துக்குள்ள நல்லா வாழலாம்னு சொல்றேன். பாருங்க, நான் உங்களை போல தான் இருக்கேன், உங்களை போல மார்க்கெட்டுக்கு போறேன், நான் தான் மார்க்கெட்டுக்கு போறேன், இந்த கல்யாணம் வந்து எல்லாத்துக்கும் நான் தான் சாமான் வாங்கினேன், எல்லாம் செய்து அங்கேயும் அதே டைம் போய் இங்கேயும் போய் தான் எல்லாம் நடந்தது. இவிட தான் பாருங்க, நாங்க சிரிச்சுட்டு இருந்தா எல்லாம் நடந்தது. என்ன யார் செய்யறாரு? நான் ஏற்கனவே பாருங்க உலகத்து பக்கம் இருந்திருந்தா ஒன்று நடக்காது, என்ன ஒன்று நடக்க விட்டுருக்கவே மாட்டாரு. நான் தான் செய்யற எண்ணத்தை உண்டாக்கி என்ன கவலைப்படுத்தி கொண்டிருப்பார். இப்ப நான் இன்னொரு இடத்தை போனே பாருங்க, நான் என்ற எண்ணமே அங்கு எல்லாம் போயிட்டு யார் செய்யறா? நான் யாரோட இருக்கேன்? முதலாளி, இந்த உலகத்துக்கு சாப்பாடு கொடுக்குற ஆளோட இருக்கேன். நான் என்னத்தை செய்யணும்? அவரெல்லாம் செய்வார்.